அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. நமது ஆன்மீக அருள் சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வரவுள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவில் நாம் 12 ராசிகளுக்கான 2026 தை மாத ராசி பலன்களை காணலாம். தை மாதம் 2026இல் மகரம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் இருக்கிறது. இது பொறுப்பும் திட்டமிடலும் வெற்றி வாய்ப்பும் என பல ராசிகளுக்கு சாதகமான காலத்தை உருவாக்குகிறது. மேஷம். தை மாதம் மேஷ ராசியினருக்கு உழைப்பும் பொறுப்பும் அதிகரிக்கும் காலமாக இருக்கும். வேலையிடத்தில் மேலதிகாரிகளின் அழுத்தம் இருந்தாலும் உங்கள் திறமை வெளிப்பட்டு மதிப்பு உயரும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பணவரவு சீராக இருந்தாலும் வீடு, வாகனம், குடும்ப செலவுகள் காரணமாக பணம் விரைவாக செலவாகும். திருமண வாழ்க்கையில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் பொறுமையுடன் பேசினால் அமைதி திரும்பும். திருமணம் ஆகாதவர்களுக்கு முயற்சிகள் மெதுவாக முன்னேறும். ஆரோக்கியத்தில் உடல் சோர்வு, தூக்கக்குறைவு வரலாம். ஒழுங்கான ஓய்வு அவசியம். ரிஷபம். ரிஷப ராசியினருக்கு தை மாதம் நிலையான முன்னேற்றத்தையும் மன நிம்மதியையும் தரும். வேலையிடத்தில் உங்கள் முயற்சிகள் கவனிக்கப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது வருமான உயர்வு தொடர்பான செய்திகள் வரலாம். பணநிலை வலுப்பட்டு சேமிப்பு அதிகரிக்கும். முதலீடுகள் நல்ல பலன் தரும். திருமண வாழ்க்கையில் இனிமை, புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் செய்திகள் வரும். ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்கும். ஆனால் உணவு கட்டுப்பாடு மட்டும் கவனிக்க வேண்டும். மிதுனம். மிதுன ராசியினருக்கு தை மாதம் தொடர்புகள் மற்றும் பேச்சு திறன் மூலம் முன்னேற்றம் தரும். வேலையிடத்தில் தொடர்புகள், ஒப்பந்தங்கள், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். ஊடகம், விற்பனை, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்தவர்களுக்கு நல்ல காலம். பணவரவு இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கலாம். நிதி திட்டமிடல் அவசியம். திருமண வாழ்க்கையில் பேசும் விதத்தில் கவனம் தேவை. தவறான புரிதல்கள் வரலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நட்பு வழியாக வாய்ப்பு கிடைக்கலாம். ஆரோக்கியத்தில் நரம்பு சோர்வு, தூக்கக்குறைவு வரலாம். கடகம். கடக ராசியினருக்கு தை மாதம் உணர்ச்சி மற்றும் குடும்ப விஷயங்கள் முக்கியமாக இருக்கும். வேலையிடத்தில் மன அழுத்தம் இருந்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். மறைமுக ஆதரவு கிடைக்கும். பண விஷயங்களில் எதிர்பாராத செலவுகள் வரலாம். சேமிப்பில் கவனம் தேவை. குடும்பத்தில் முத்தவர்களின் ஆலோசனை பயன் தரும். திருமண வாழ்க்கையில் புரிதல் அதிகரிக்கும். உறவுகள் வலுப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சிறிய தாமதம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம், வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். ஆன்மீகம் உதவும்.
சிம்மம். சிம்ம ராசியினருக்கு தை மாதம் சிறப்பான முன்னேற்றத்தை தரும். வேலையிடத்தில் தலைமை திறன் வெளிப்பட்டு பாராட்டு கிடைக்கும். பதவி உயர்வு, அதிகாரம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் மரியாதையும் செல்வாக்கும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலவும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். குழந்தை சம்பந்தமான சுப செய்திகள் வரலாம். ஆரோக்கியத்தில் சக்தி அதிகரிக்கும். ஆனால் அதிக உழைப்பால் சோர்வு வராமல் கவனம் தேவை. கன்னி. கன்னி ராசியினருக்கு தை மாதம் திட்டமிடல் மற்றும் ஒழுங்கு மூலம் வெற்றியை தரும். வேலையிடத்தில் கணக்குகள், ஆவணங்கள், நிர்வாக பணிகள் சிறப்பாக நடக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். பணநிலை நிலையாக இருக்கும். சேமிப்பு மெதுவாக உயரும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சமாளிக்க முடியும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் செரிமானம், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். உணவு கட்டுப்பாடு அவசியம். துலாம். துலாம் ராசியினருக்கு தை மாதம் உறவுகள் மற்றும் கூட்டாண்மை மூலம் முன்னேற்றம் தரும். வேலையிடத்தில் சக ஊழியர்கள், கூட்டாளிகள் உதவிகரமாக இருப்பார்கள். சட்டம், ஆலோசனை, வணிகம் சார்ந்தவர்களுக்கு நல்ல காலம். பணவரவு இருந்தாலும் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கலாம். கட்டுப்பாடு தேவை. திருமண வாழ்க்கையில் இனிமை அதிகரிக்கும். காதல் உறவுகள் வலுப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு காதல் திருமண வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கண், தலைவலி, சர்க்கரை தொடர்பாக கவனம் தேவை. விருச்சிகம். விருச்சிக ராசியினருக்கு தை மாதம் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் ரகசிய முயற்சிகள் வெற்றியை தரும். வேலையிடத்தில் மறைமுக ஆதரவு கிடைக்கும். எதிரிகள் பலவீனப்படுவார்கள். ஆராய்ச்சி, விசாரணை, நிதித்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல காலம். பண விஷயங்களில் முதலீடுகளில் கவனம் தேவை. அவசர முடிவுகளை தவிர்க்கவும். திருமண வாழ்க்கையில் உணர்ச்சி அதிகரிக்கும். பொறுமை அவசியம். குடும்பத்தில் சிறிய பதற்றம் வரலாம். ஆரோக்கியத்தில் இரத்த அழுத்தம், சோர்வு வரலாம். ஓய்வு தேவை. தனுசு. தனுசு ராசியினருக்கு தை மாதம் விரிவான வளர்ச்சியை தரும். வேலை தொடர்பான பயணங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உயர்கல்வி, பயிற்சி தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம். பணவரவு அதிகரிக்கும். சேமிப்பும் உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். திருமண வாழ்க்கையில் சந்தோஷம், நெருக்கம் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்கும். ஆனால் அதிக பயணம் சோர்வு தரலாம். மகரம். மகர ராசியினருக்கு தை மாதம் மிகவும் முக்கியமான மற்றும் சாதகமான காலமாக இருக்கும். சூரியன் உங்கள் ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையிடத்தில் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது நிலையான வேலைவாய்ப்பு உருவாகும். பணநிலை வலுப்படும். சேமிப்பு, சொத்து விஷயங்களில் முன்னேற்றம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை அமைதியாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல முயற்சிகள் கைகூடும். ஆரோக்கியத்தில் முதுகு, மூட்டு வலி கவனம் தேவை. கும்பம்.
கும்பராசியினருக்கு தை மாதம் சிந்தனை, புதுமை மற்றும் நண்பர்கள் மூலம் முன்னேற்றம் தரும். வேலையிடத்தில் புதிய யோசனைகள், தொழில்நுட்ப அறிவு பாராட்டப்படும். குழு வேலை மூலம் வெற்றி கிடைக்கும். பணவரவு சீராக இருந்தாலும் சமூக நிகழ்ச்சிகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் நட்பு நலமான சூழ்நிலை நிலவும். திருமண வாழ்க்கையில் புரிதல் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நண்பர்கள் மூலம் வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் குறைய தியானம் உதவும். மீனம். மீன ராசியினருக்கு தை மாதம் ஆன்மீகமும் உணர்ச்சியும் நிறைந்த காலமாக இருக்கும். வேலையிடத்தில் படைப்பாற்றல் வெளிப்பட்டு பாராட்டு கிடைக்கும். சேவை, கலை, ஆலோசனை துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். பண விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கலாம், குறிப்பாக குடும்பம் மற்றும் பயணம் காரணமாக. திருமண வாழ்க்கையில் உணர்ச்சி நெருக்கம் அதிகரிக்கும். புரிதல் வலுப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு மெதுவான முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியத்தில் சோர்வு, தூக்கக்குறைவு வரலாம். தியானம், ஜபம் பயன் தரும். தை மாத பொது பரிகாரம். சூரியன் மகர ராசியில் இருப்பதால் அனைத்து ராசிகளுக்கும் சூரிய வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை தாமிர பாத்திரத்தில் நீர் அர்ப்பணம், ஓம் சூர்யாய நமக 108 முறை ஜபம் செய்தால் நன்மை அதிகரிக்கும்.